மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் பாருங்கள். இப்போ பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு மழையின் காரணமாக விடுமுறை அறிவிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நாளைக்கே மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, இதில் வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமையில கண்டிப்பாக மழை வந்து தீவிரமாக காணப்படும். ஆனால் இந்த விடுமுறை நாளில் தான் மழை வந்து தீவிரமாக காணப்படும் நினைக்கிறேன். இதனால் இந்த திங்கள் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் விடுமுறைக்கு வாய்ப்பு இருக்குது. திங்கள் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வரலாம். கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக விடுமுறை வரும். பல்வேறு மாவட்டங்களில், குறிப்பாக நம்ம டெல்டா மாவட்டங்களை எதிர்பார்க்கலாம். டெல்டா புதுச்சேரி புதுச்சேரிக்கு தெற்கே விடுமுறை அறிவிப்புகள் வருவதற்கு வருவதற்கு கண்டிப்பாக அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்கள் முழுவதும் விடுமுறை அறிவிப்பு, அதாவது மழையின் காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ரத்து செய்யப்படும். கண்டிப்பாக விடுமுறை விடுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இது வந்து மழையை தீவிரம் பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி தான் மிக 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 தீவிரமாக இருக்கும். ஏன்னா இது வந்து வந்த உடனே இந்த சிஸ்டம் வந்து போகிற போயிடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் மெல்ல நகர்ந்து வரணும். இப்போ கடலில் எப்படி மெல்ல நகருது, இப்போ கடலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த சிஸ்டம் உருவாகி கிட்டத்தட்ட நாலு மூ கிட்டத்தட்ட ஒரு வாரம் மேலே ஆயிடுச்சு. ஒரு வாரமாகவே இந்த கடலில் வந்து காத்திருந்து இப்போ நம்ம தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது ஒரு வாரம் நம்ம தமிழகம் அருகே நீடித்தால் மட்டும்தான், கடல் எப்படி ஒரு வாரமாக நீடிக்கிறதோ அதே போல் நம்ம தமிழகம் பக்கத்தில் வந்து ஒரு வாரமாக நீடிக்கணும். அப்போ தான் தொடர் விடுமுறைக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நான் வந்து விடுமுறை விடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை இரவில் மழை தொடங்கும். நாளை இரவில் மழை தொடங்கி சனி ஞாயிறு தீவிரமடைந்து திங்க செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை இருக்குது. மழையின் காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகளும் மிக சிறப்பாக இருக்குது. எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை விட வாய்ப்பு இருக்குன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் நம்ம தென் மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களில் கண்டிப்பாக விடுமுறை அறிவிப்புகள் கண்டிப்பாக விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கை வட இலங்கை கரை கடந்து அது அப்படியே குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி செல்ல வாய்ப்பு இருக்குது. குமரிக்கடல் மற்றும் மேற்கு நோக்கி செல்லும் செல்லப்படும் பொழுது கிழக்கு திசை காற்று அப்பப்போ வரும். அதை குளிர்காற்று வரும்பொழுது மழை லைட்டாக இருக்கும். கிழக்கு திசை காற்று திடீர்னு ஒரு பத்து மணிக்கு மேலே நுழையும் போது வலுவான ஒரு மழையாக பெய்ய பதிவாக வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்களும் தென் மாவட்ட மக்களும் இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வட மாவட்ட மக்களும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். கிழக்கு கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை உறுதி. இது போன்ற துல்லியமான அறிக்கைகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸோ அது மட்டும் இல்லைங்க, எல்லாருமே கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக அதி தீவிர கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதேபோல் நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதும் அதி தீவிர கனமழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தாக வேண்டும். டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக தீவிரமான மழை பதிவாகுவது உறுதி. வட மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி வரைக்கும் மழை முன்னேற்றம் அடைந்து மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது குளிர்காற்று வந்து நுழைந்தாலும் பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று, பசிபிக் பெருங்கடல் காற்று மற்றும் ஓரளவிற்கு இந்திய பெருங்கடல் காற்று வரப்போது. இதனால் சிறப்பான மழை காத்திருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சிறப்பான மழை காத்திருக்கு. நன்றி மக்களே. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களை நோக்கி தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருங்க. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஓரளவிற்கு ஏரிகள், குளங்கள் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது.